Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் மணத்தக்காளி வச்சு ஒரு துவையல் செஞ்சுருக்கேங்க. இது தொக்குன்னு கூட சொல்லலாம். தொக்கு மாதிரியே நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சில பேருக்கு கடைஞ்சி சாப்பிட்டா பிடிக்காது. ஆனால் தொக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தி. வாய்ப்புண், வயிற்று புண் அத்தனைக்கும் இது ஒரு ரெமெடி கொடுக்கும். நிறைய பேருக்கு இப்போ தான் இந்த மணத்தக்காளி பற்றி தெரிய வந்துள்ளது. முந்தியெல்லாம் அந்த அளவுக்கு தெரியாது. இதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷான மணத்தக்காளி கீரையை வாங்கிக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், மணத்தக்காளி கீரை எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்க, அதாவது புதுசாக தெ சின்ன பிள்ளைங்க அந்த மாதிரி எல்லாம் தெரிஞ்சுக்கலாம் இதை பற்றி. இது மாதிரி தான் இருக்கும், சிறு கசப்பு இருக்கும். இதை வந்து முதல்ல நம்ம வாணலியில் ஆயில் ஊற்றி வதக்கிக்கணும். இது வதக்கினா தான் இது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். வதக்குறதுனால ஒரு பிரச்சனை பிரச்சனையும் இல்லை. எல்லாமே ஆயிலில் வதக்கி, இப்போ நம்ம ஹேர் ஆயில் கூட எண்ணெயில் போட்டு நல்லா பொரிஞ்சு எடுத்து தான் தலைக்கு தேய்க்கிறோம், சத்து உள்ளதுன்றோம். அது மாதிரி தாங்க சிலதெல்லாம் சத்து குறைஞ்சி போயிடாது. இப்போ நான் ஆயிலில் அதை வதக்கிக்கிறேன். நம்ம புதினா தலையெல்லாம் வறுத்துக்கிறோம் இல்லைங்களா, கொத்தமல்லி தழை, புதினா தழை, அந்த மாதிரி இதையும் வறுத்துக்கணும், வதக்கணும். நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம் ஒரு பக்கம். இதை வந்து டெய்லி நம்ம ஒரு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு கூட நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் டெய்லி சாப்பிட்டிங்களன்னா வயிற்று புண்ணெல்லாம் சீக்கிரமாக ஆறிடும். இப்போ நான் அது தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ வெங்காயம் வதக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் தான் நான் ஊற்றிட்டுருக்கேன், நிறைய ஆயில் ஊற்றலை. இப்போ இதுக்கு கடுகு இப்போ போட தேவையில்லை. உளுந்து முதல்ல போட்டிருக்கேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுந்து. உளுந்து அதோடு சேர்ந்து சேரும் பொழுது ரொம்ப நமக்கு ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும். இப்போ அது நல்லா பொரிஞ்சு எடுக்கணும். இப்போ வரமிளகா நமக்கு தே காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா சேர்த்தலாம். நான் ஒரு மூணு வரமிளகா சேர்த்திட்டேன். நான் மூணு நாலு வரமிளகா சேர்த்தியாச்சு. இப்போ பூண்டு பல் ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு கத்தை கீரை தாங்க. அதிலெல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு முக்கால் அளவு இருந்தது. இப்போது பூண்டு ஒரு ஆறு பல் போட்டாச்சு. வெங்காயம் அதெல்லாம் சேர்த்தியாச்சு. தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துனா போதுங்க, நிறைய சேர்த்த தேவையில்லை. வெங்காயம் வதக்கும் போதே கூட எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நாங்கள் வெங்காயத்தை ஒரு பக்கம் தள்ளிட்டு உளுத்தம்பருப்பு எடுத்துட்டேன்.
இப்போ நான் ஒரு கொஞ்சம் புளி போட்டுட்டேன். நமக்கு தேவையான, உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ புளி போட்டுக்கோங்க. சிறிதளவு வே இது வெல்லம் கண்டிப்பாக சேர்த்தணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணும். இப்போ உப்பு சேர்த்தியாச்சு. இப்போ வந்து அதை அரைச்சாச்சுங்க, துவையலை அரைச்சாச்சு. இப்போ நான் கடுகு தாளிச்சிட்டு கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், அவ்வளோதாங்க, எதுவுமே தேவையில்லை இனிமேல். அதை மட்டுமே போட்டு நம்ம இந்த துவையலை அதில் அரை சேர்த்தி கலந்து விட்டுறலாம். கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்புலேயே சிம்லேயே வச்சுருக்கலாம். கலந்து விட்டுட்டு சிம் கொஞ்சம் ஜார் தண்ணி கொஞ்சமாக இருந்தது, அதை எடுத்து ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நம்ம அவ்வளோதாங்க, துவையல் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ தேவாமிர்தமாக இருக்கும். லைட்டாக ஒரு சிறு கசப்பு இருக்க தான் செய்யும். ஆனாலும் இந்த துவையல் செய்யும்போது அந்த கசப்பு அவ்வளோவா தெரியலை. எல்லாமே பிள்ளைங்க கூட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு ஊட்டுங்க. பிள்ளைங்க ஜுரம் வரும்போது வாய்ப்புண்ணு வயிற்று புண்ணு அதிகமாக இருக்கும். இந்த துவையலை செஞ்சு பிசைஞ்சு கொஞ்சம் நெய் இன்னும் கூட போட்டு நல்லா ஊட்டி விடுங்க. வாய்ப்புண் வயிற்று புண்ணெல்லாம் சரியாயிடும். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for subscriber. Comment பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. ஹெல்த்தியான இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே சுட சுட சோறில் நம்ம இது கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்கும். Thank you for வாட்சிங்.